இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மகா கந்தசஷ்டி விரதத்தின் பத்தொன்பதாவது நாள். தினம் ஒரு திருப்புகழ் அப்படிங்கிற வரிசையில் நம்ம இப்போ பார்க்க இருக்கின்ற திருப்புகழ் மனித வாழ்க்கையில் பல தடைகளை ஏற்படுத்தக்கூடியதாக ஜோதிடர்களால் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயத்திற்கு தீர்வாக அமையக்கூடிய ஒரு திருப்புகழ். வாழ்க்கையில் எதை தொட்டாலும் தடங்களாகவே இருக்குது, எந்த ஒரு காரியத்தை செய்யலான்னு நினச்சாலும் தடையாகவே இருக்குது அப்படின்னு நம்ம வருத்தப்படக்கூடிய நேரத்தில் நம்ம போய் நிற்கக்கூடிய இடம் ஜோதிடர்கள். அந்த ஜோதிடர்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு சொல்லுவாங்க, நீங்கள் முன் ஜென்மத்தில் செஞ்ச வினைகள் தான் இப்போ வந்து உங்களுக்கு தடையாக நிற்கிது, அந்த கர்மாவை தீர்த்தால்தான் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இதை நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட கர்மாவை நம்ம எப்போவோ செஞ்ச கர்மா, முன் ஜென்மத்தில் செஞ்ச கர்மாவை இந்த ஜென்மத்தில் எப்படி தீர்க்கிறது அப்படின்னா அதுக்கான வழிவகைகள் நமக்கு தெரியாது. ஆனால் நமக்கு தெரிந்த ஒரு வழி இருக்கிறது. அது என்ன அப்படின்னா பக்தி. அந்த பக்தியில் முருகப்பெருமானிடம் இந்த திருப்புகழை நம்ம பாராயணம் பண்ணி வேண்டுகின்ற பொழுது நம்முடைய கர்மா முழுமையாக களையப்படும். நமக்கு எந்தவித துன்பங்களும் நேராமல் முருகப்பெருமான் காத்தருள்வார். அது என்ன திருப்புகழ் அப்படின்னா, என் பந்த வினை தொடர் போக்கி விசயமாகி இன்பந்தனை உற்று மகாபிரியம் அதுவாகி அன்பு உந்திய பொற்கிணி பாற்கடல் அமுது ஆன அந்தந்தனில் இச்சைகொள் ஆட்பதம் அருள்வாயே. முன் புந்தி நினைத்து உருவாட் சிறுவடிவாகி முன் திந்தியென பரதாத்துடன் நடமாடி தம் பந்தம் அற தவ நோற்பவர் குறைதீர சம்பந்தன் என தமிழ் தேக்கிய பெருமாளே. இந்த பாடலை தினமும் நீங்கள் பாராயணம் செய்து வந்தால் முருகப்பெருமானுடைய அருளால் முன்ஜென்மத்தில் என்ன கர்மம் செய்திருந்தாலும் சரி, என்ன வினைகள் நீங்கள் செஞ்சிருந்தாலும் சரி, அத்தனை கர்மாவும் ஒளிந்து போகும். முருகன் நமக்கு நிச்சயமாக அனுகிரகம் புரிவார்.